அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அகமதாபாத் விமான விபத்தில் யாரும் உயிருடன் இருக்க வாய்ப்பில்லை என அகமதாபாத் காவல் ஆணையர் GS Malik தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் இந்த விமான விபத்தில் ஒருவர் மட்டும் உயிருடன் தப்பியிருப்பதாகவும் ஏனைய அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் என பிந்திய செய்திகள் வெளியாகியுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு நேற்று பிற்பகல் 1:30 மணியளவில் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் A171 புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே விழுந்து தீப்பற்றி எரிந்தது. இதில் 168 இந்தியர்கள், 53 பிரிட்டன் நாட்டவர்கள், 7 போர்த்துகேயர்கள், 2 விமானிகள், 10 விமான ஊழியர்கள், ஒரு கனடா நாட்டை சேர்ந்தவர்கள் பயணித்துள்ளார்கள். விமான நிலையத்திற்கு அருகே மெதானி நகர் குடியிருப்பு பகுதியில் உள்ள PJ மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதியின் மீது விமானம் வீழ்ந்து நொறுங்கியதில் அங்கிருந்த மருத்துவ விட மாணவர்கள் 6 பேரும் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. 50க்கும் மேற்பட்ட மருத்துவ விட மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கைக்கு மேலதிகமாக விமானம் வீழ்ந்து நொறுங்கியதில் மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் உயிரிழந்த சம்பவம் மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் குடும்பத்தினர் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமானத்தில் பயணித்தவர்களில் 200க்கும் மேற்பட்டவர்களின் உடைய சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக மீட்புப் படை தெரிவித்துள்ளது. அகமதாபாத் கமிஷனர் GS Malik இது பற்றி கூறுகையில், அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணித்தவர்களில் ஒருவரை தவிர யாரும் உயிர் பிழைக்கவில்லை. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறித்து கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றது. தற்போது வரை 214 பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. 47 பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள் என்று குறிப்பிட்டாலும் அதில் சிலரின் நிலைமை மோசமாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த விமானத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் பயணித்த நிலையில் அவரும் உயிரிழந்து விட்டதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. விமானத்தில் பயணித்த 241 பேரும் உயிரிழந்திருக்கலாம் என்று கூறப்பட்டிருப்பது மக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. விமானம் விபத்து தொடர்பாக போஜிங் நிறுவனம் தன்னுடைய முழுமையான ஆதரவை ஏர் இந்தியா விமான நிறுவனத்துக்கு கொடுப்பதாகவும் மீட்புப் பணிகள் அது தொடர்பான விசாரணைகளில் அனைத்து உதவிகளையும் வழங்குவதற்கு போஜிங் நிறுவனம் தயாராக இருப்பதாக அந்த நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. போஜிங் விமான விபத்தில் இந்த விமானம் வீழ்ந்து நொறுங்கிய பின்னர் போஜிங் நிறுவனத்தினுடைய பங்குகள் மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏர் இந்தியா விமான விபத்துக்கு உலகெங்கும் வாழும் பல்வேறுபட்ட நாடுகளின் தலைவர்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துள்ளார்கள். ஏர் இந்தியா விமான விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்த ஒருவர்.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நேற்று இடம்பெற்ற விமான விபத்தில் ஒருவர் மட்டும் உயிரிழந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. உயிர் பிழைத்த பிஸ்வாஸ் லண்டனில் வாழ்ந்து வரும் சூழலில் இந்தியாவில் உள்ள தனது குடும்பத்தினருடன் விடுமுறையை கழித்துவிட்டு மீண்டும் லண்டன் திரும்பும் போது அவர் பயணித்த விமானமே விபத்துக்குள்ளானது. பிஸ்வாஸ் குமார் பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர் என்பதும் அவரது குடும்பத்தினர் இந்தியாவில் வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. பிஸ்வாஸ் குமார் கண் மற்றும் மார்பு கால்களில் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விமான விபத்தின் போது அவர் அவசரகால கதவுகளை உடைத்துக் கொண்டு கீழே குதித்ததன் காரணமாக காயங்களுடன் உயிர் தப்பியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. விமான விபத்தில் உயிர் பிழைத்த விஸ்வாஸ்குமாரின் சகோதரரும் இந்த விமானத்தில் பயணித்ததாகவும் அவரை காணவில்லை என்றும் விஸ்வாஸ் கூறியதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இவர் 20 ஆண்டுகளாக மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் பிரிட்டனில் வாழ்ந்து வருவதாக கூறியிருப்பதுடன் தற்போது அவர்கள் இந்தியாவை சென்றடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இஸ்ரேலிய இராணுவத்திற்கு நான் பயப்படவில்லை, இனப்படுகொலை குறித்து இந்த உலகம் மௌனமாக இருப்பதற்கே பயப்படுவதாக கிரேட்டா துன்பர்க் ஊடகங்களிடம் தெரிவிப்பு. காசாவுக்கு மனிதாபிமான உதவிப் பொருட்களுடன் இஸ்ரேலின் கொடூரமான முற்றுகையை உடைப்பதற்காக மேடலின் கப்பலில் சென்ற பிரபல சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் தடுத்து நிறுத்தப்பட்டு செவ்வாய்க்கிழமை இரவு அவருடைய சொந்த நாடான சுவீடனுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். நேற்று சுவீடன் தலைநகரில் உள்ள அட்லாண்டா விமான நிலையத்தில் பாலஸ்தீன கொடிகளுடன் அவரது ஆதரவாளர்கள் அவரை வரவேற்றார்கள். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் கொடூரமான ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் நான் பயப்படவில்லை. காசாவில் நடக்கும் இனப்படுகொலை குறித்து உலகம் தொடர்ச்சியாக மௌனம் காப்பதைக் கண்டுதான் நான் மிகவும் பயப்படுகின்றேன் என கிரேட்டா தெரிவித்தார். சர்வதேச கடல் பகுதியில் இஸ்ரேல் தனது குழுவை கடத்திச் சென்றதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தங்களை அவமானப்படுத்தியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். காசாவில் பாலஸ்தீனர்கள் எதிர்கொள்ளும் இனப்படுகொலை மீது உலகம் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். சர்வதேச அழுத்தத்தை மீறி காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்கின்றன. சமீபத்திய தாக்குதல்களில் மட்டும் உணவை பெறுவதற்காக பசியோடு சென்ற மக்கள் 25க்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேற்கு காசாவின் இஸ்ரேலிய ஆளில்லா விமான தாக்குதலில் அகதிகள் கூடாரம் தாக்கப்பட்டதில் 20 பாலஸ்தீனர்களுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அக்டோபர் 7 முதல் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூரமான தாக்குதலில் 55,000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த போரை நிறுத்துவதற்கு உலகின் பல்வேறுபட்ட நாடுகள் பெரும் முயற்சிகளை செய்து வந்தாலும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான ஆக்கிரமிப்பையும் இன அழிப்பையும் அங்கே தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவது உலகம் முழுவதும் இருக்கும் மக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
பிரான்சில் 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சிறுமிகள் சமூக வலைதளத்தில் கணக்கு தொடங்கி பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படுவதாக அந்நாட்டின் அதிபர் இமானுவேல் மேக்ரேன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அதிபர் இமானுவேல் மேக்ரேன் கூறுகையில், பிரான்சில் சிறுவர்கள் செல்போனில் சமூக வலைதளம் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகின்றது. இதனால் சிறுவர்கள் தவறான பாதையில் செல்கின்றார்கள். மேலும் சிறுவர்கள் வன்முறை செயல்களிலும் ஈடுபட தூண்டப்படுகின்றார்கள். சிறுவர்கள் நமது நாட்டின் மனித வளமாக இருக்கும் நிலையில் சமூக வலைத்தளம் மூலமாக அவர்கள் கெட்டு சீரழிவது கண்கூடாக தெரிகின்றது. இந்நிலையில் 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளம் பயன்படுத்துவதை தவிர்ப்பதற்காக தடை விதிக்க கோரி ஐரோப்பிய ஒன்றியத்திடம் புகார் அளித்துள்ளேன். அவர்கள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் ஒரு சில மாதங்களில் பிரான்சில் உடனடியாக 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளம் பயன்படுத்துவதற்கு நிரந்தரமான தடை விதிக்கப்படும் என பிரான்ஸ் அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் ஓரிகன் மாகாணத்தில் மீண்டும் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயால் அங்குள்ள பல முக்கிய நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஓரிகன் மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயால் அப்பகுதிகளில் வசித்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தங்களது வீடுகளை விட்டு அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். ஓரிகனில் கொலம்பியா ஆற்று கணவாய் பகுதியில் நேற்று முதல் ஏற்பட்ட காட்டுத்தீயால் அம்மாகாணத்தின் ஹுத் ஆற்றுக்கும் டல்லஸ் நகரத்துக்கும் இடையிலான 84ஆம் நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளது. அப்பகுதி முழுவதும் நெருப்பு மூட்டமாகவும் புகை மூட்டமாகவும் காட்சியளிப்பதால் சுமார் 32 கிலோமீட்டர் நீளமுடைய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் எதுவும் அனுமதிக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து ஹெலிகாப்டர்கள் மற்றும் விமானங்களின் மூலம் அங்கு பரவிவரும் காட்டுத்தீயை அணைக்க அமெரிக்க தீயணைப்பு படையினர் போராடி வருகின்றார்கள். இந்நிலையில் வடமேற்கு டல்லாஸ் நகரத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் வசித்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். மேலும் 1352 குடும்பங்கள் வெளியேற தயாராக இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். வெளியேற்றப்படும் மக்களை தங்க வைப்பதற்காக டல்லாஸ் நகரத்தின் நடுநிலைப் பள்ளி உட்பட இருவேறு இடங்களில் தற்காலிக முகாம்கள் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல வாஷிங்டன் நகரத்தில் கொலம்பியா ஆற்றின் அருகில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயால் சுமார் 13 கிலோமீட்டர் நீளமுள்ள 14ஆம் மாநில நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக அம்மாகாணத்தின் போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். சீனாவில் ஏஐ செயலிகளுக்கு குறுகிய காலம் விதிக்கப்பட்ட தடை. சமீப காலமாக உலகம் முழுவதும் ஏஐ தொழில்நுட்பம் மிக வேகமாக வளர்ந்து வருகின்றது. சீனாவில் இந்த ஏஐ மற்றும் அது சார்ந்த டெவலப்பர் செயலிகளுக்கு தற்காலிகமான தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஓப்பன் ஏஐ நிறுவனத்தின் ChatGPT வருகைக்கு பின்னர் Gemini AI, Meta AI, Bard என ஏகப்பட்ட ஏஐ தளங்களும் அது சார்ந்த ஏஐ கருவிகளும் அறிமுகமாகி வருகின்றன. இந்த ஏஐ தொழில்நுட்ப போட்டியில் களமிறங்கிய சீனாவும் டீப் சீக் ஏஐ, குயின் ஏஐ என பல ஏஐக்களை அறிமுகப்படுத்தி சீனா முழுவதும் பயன்பாட்டில் வைத்திருப்பதுடன் உலகம் முழுவதும் சீனாவின் ஏஐ செயலிகளும் அமெரிக்க செயலிகளை தாண்டி வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் சீனாவில் பள்ளி மாணவர்களுக்கான தேசிய பொதுத் தேர்வு நடைபெற உள்ளது.
1,30,00,000 மாணவர்கள் இந்த தேர்வுகளை எழுத உள்ளார்கள். தற்போது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தேர்வுகளில் முறைகேடு செய்வது பாரியளவில் அதிகரித்துள்ளது. அதை தவிர்ப்பதற்காகவும் மாணவர்கள் நேர்மையான முறையில் தேர்வு எழுதுவதற்காகவும் தற்காலிகமாக இந்த AI வசதிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தேர்வுகள் முடிந்த பின்னர் சீனாவில் மீண்டும் அவை செயல்பாட்டுக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. அதேவேளை எதிர்காலத்தில் மாணவர்கள் AI தொழில்நுட்பத்தை தேர்வில் பயன்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளதால் சீனாவை முன்னுதாரணமாக கொண்டு தேர்வு சமயங்களில் AI பயன்பாட்டுக்கு தற்காலிகமாக தடை விதிக்க வேண்டிய சூழல் மற்ற நாடுகளுக்கும் வரலாம் என்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். சர்வதேச அணுசக்தி முகமை ஒரு பக்க சார்பாக செயற்படுவதாகவும் ஈரானுக்கு எதிராக IAEA அமைப்பு மேற்கொண்ட நிறைவேற்றிய தீர்மானம் முற்றுமுழுக்க பக்கச்சார்பாக இருப்பதாக ஈரானிய அதிபர் பெசஸ்கியான், ஈரானினுடைய அணுசக்தி அமைப்பின் முக்கிய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்கா மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் முழுமையாக அணுசக்தி பயன்பாட்டில் இருக்கின்ற பொழுது ஈரானை மட்டும் ஓரவஞ்சனையுடன் அவர்கள் ஒதுக்கி வைப்பதாகவும் ஈரான் ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு அணுசக்தியை பயன்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக தடை விதிப்பதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் சர்வதேச அணுசக்தி முகமை ஈரானுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிய பின்னர் ஈரான் அணுசக்தி அமைப்பின் தலைவர் முகமது இஸ்லாமி ஆளுநர் குழுவின் அரசியல் நடவடிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் மூன்றாவது செறிவூட்டல் வசதியை மீண்டும் கட்டியுள்ளோம். அதன் செயல்பாட்டை விரைவாக தொடங்க இருக்கின்றோம். கூடுதலாக யுரேனியம் செறிவூட்டலை இன்னமும் அதிகரிக்கப் போகின்றோம். முதல் தலைமுறை மைய விளக்குகளை மேம்பட்ட ஆறாவது தலைமுறை மைய விளக்குகளுடன் மாற்றுவோம். யுரேனியம் செறிவூட்டலை இன்னும் பாரிய அளவில் செய்வோம் என அறிவித்திருப்பது அணுசக்தி முகமைக்கு மட்டுமல்ல, இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசா மீது உணவு மற்றும் மருந்துகள், சுகாதார வசதிகளை முற்றாக தடை செய்து காசா மக்களை பசியோடு பட்டினி போட்டுக் கொல்லும் இஸ்ரேலின் நடவடிக்கையை கண்டித்தும் காசா மீதான இஸ்ரேலின் கொடூரமான முற்றுகையை உடைக்கும் நோக்குடனும் துனிசியா, அல்ஜீரியாவிலிருந்து ராஃபா கடவை நோக்கி செல்லும் சுமுத் மீள்தன்மை வாகன தொடரணியில் சேரும் நோக்கத்திற்காக செல்லுபடியாகும் கடவுச்சீட்டுகள் மற்றும் விசாக்களை வைத்திருந்த நூற்றுக்கணக்கான ஆர்வலர்கள் நெதர்லாந்து, ஜெர்மன், பிரான்ஸ் போன்ற பல்வேறுபட்ட நாடுகளில் இருந்து எகிப்தின் தலைநகர் கெய்ரோவுக்கு வந்திறங்கினார்கள். ஆனால் செல்லுபடியான கடவுச்சீட்டுகள், விசாக்களை இவர்கள் வைத்திருந்த போதும் அவர்களை உள்ளே செல்ல அனுமதிக்காத எகிப்திய அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக நாடு கடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காசா மக்களின் முற்றுகையை உடைக்கும் நோக்கத்துடன் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த மனிதநேய படையையும் மனிதநேய பேரணியையும் தடுப்பதற்கு எகிப்து சதி நடவடிக்கையில் ஈடுபடுகின்றதா என்ற அச்சத்தையும் இது ஏற்படுத்தியுள்ளது. காசா மீதான முற்றுகையை உடைப்பதற்காக எகிப்து நோக்கி பயணிக்கும் சமூக நல ஆர்வலர்கள் திட்டமிட்டு எகிப்தினால் திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவம் குறித்து எகிப்துக்கு பாலஸ்தீன ஆர்வலர்கள் பலரும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளார்கள்.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.